வணக்கம் முருகன். உச்ச நீதிமன்றம் 3 மாசத்துல மசோதாவுக்கு ஜனாதிபதி ஒப்புதல் வழங்கும்னு சொல்லிட்டு உத்தரவிட்டிருக்கு. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். நீதிமன்றங்களால் ஊழல் அரசியல்வாதிகளுடைய வழக்குகளும் குற்றவாளிகளுடைய வழக்குகளுமே 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம் தீர்ப்பு வழங்காமல் விசாரிக்கப்படாமையே நீதிமன்றத்தில் முடக்கத்தில் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்தியாவுடைய முதல் குடிமகன், அதாவது ஜனாதிபதி அவர்கள் கவர்னர் அனுப்பி வைக்கிற மசோதாவை 90 நாளுக்குள்ளார முடிவெடுத்து அதற்கு தீர்ப்பு வழங்குன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு வினோதமான விந்தையான ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டம். உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு சொல்றது அப்படின்னு இந்தியாவை சொல்றாங்க. உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடெல்லாம் இந்தியா கிடையாது. உலகிலேயே மிகப்பெரிய ஊழல் நாடு இந்தியா. அதற்கு காரணம் இந்திய நீதித்துறை. ஊரு ரெண்டானா கூத்தாடி கொண்டாடுன்னு சொல்லுவாங்க. ஊழல் அரசியல்வாதிகளும் ஊழல் நீதிபதிகளும் அடிச்சுக்கிட்டா மக்களுக்கு நல்லது. அதனால நீங்க குடுமையை பிடிச்சி ரொம்ப நல்லா அடிச்சுக்கோங்க, ஒருத்தருக்கு ஒரு திட்டிக்கோங்க, ஒருத்தர் கேஸை இன்னொருத்தர் மேல போட்டு குற்றச்சாட்டல் நடத்தி நாட்டை கொஞ்சம் நல்ல வழிக்கு கொண்டு வாங்க. அதனால நீதிபதிகளும் அரசியல்வாதிகளுமே கொஞ்சம் சண்டை போட்டுக்கோங்க, அதிக அளவில் சண்டை போட்டுக்கோங்க. சரி, இந்தியாவில் 150 கோடி மக்கள் இருக்காங்க. இந்த 150 கோடி மக்களை ஊழல் அரசியல்வாதிகளும் ஊழல் நீதிபதிகளும் சேர்ந்து இந்தியாவை குட்டி சவராக்கிட்டாங்க, நாசமாக்கிட்டாங்க. டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி வீட்டில இருந்து 100 கோடி ரூபாய் எரிஞ்சும் எரியாத நிலையில கைப்பற்றப்பட்டிருக்கு. அந்த பணம் அவருக்கு எப்படி வந்தது? அந்த நீதிபதி எனக்கும் இந்த பணத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சிம்பிளா சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா இந்த 100 கோடி ரூபாயை எத்தனை வழக்குகளை எத்தனை நியாயமானவர்கள் நேர்மையானவர்கள் பாதிக்கப்பட்டு அவர்களுக்கு எதிராக தீர்ப்பு வழங்குறதுக்காக இந்த பணம் கைமாறப்பட்டது அப்படிங்கிறது தெரியவில்லை, கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த ஊழல் நடந்த நீதிபதியை இன்னவரும் கைது பண்ணவில்லை, கைது செய்யல, சஸ்பெண்ட் பண்ணல, டிஸ்மிஸ் பண்ணல, அவர் மீது வழக்கே தொடரவில்லை. இப்படிப்பட்ட அரசியல் அமைப்பு சட்டம் தான் இந்தியாவில் இயங்கிட்டு இருக்கு. கேட்டா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றியவர் டாக்டர் அம்பேத்கர் அப்படிங்கிறாங்க. அப்படி அவர் மிகப்பெரிய புகழ்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய சிறப்பான இந்திய அரசியலமைப்பு சட்டம்லாம் கிடையாதுங்க. அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால அவருடைய பெயரை பயன்படுத்தி அரசியல்வாதிகள்லாம் ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக தான் அம்பேத்கருடைய பெயரை பயன்படுத்துகிறார்கள். அடுத்ததாக முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி KS Gopalakrishnan மீது டெல்லி உயர் நீதிமன்றத்தில் 100 கோடி ரூபாய் ஊழலாக, அதாவது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக வழக்கு தொடரப்பட்டு 15 வருஷம் ஆச்சு. இன்னும் அந்த வழக்கு விசாரிக்கப்படவும் இல்லை, தீர்ப்பு சொல்லவில்லை. அந்த பணம் 100 கோடியெல்லாம் கிடையாது, 1000 கோடி ரூபாய் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கிறார். அதன் போல முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தீபக் மிஸ்ரா அவர்கள் வழக்குகளை ஒதுக்கீடு செய்யறத ஊழல் பண்ணியிருக்கிறாரு. அதுவும் ஊழல் தான், அதுவும் குற்றம் தான். அதற்கு எந்த தண்டனையும் அந்த நீதிபதிக்கு கிடையாது. அடுத்ததாக முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் அவர்கள் 32,000 கோடி ரஃபேல் போர் விமான ஊழலை, அது மத்திய அரசினுடைய கொள்கை முடிவு, அதை தலையிட முடியாது, இந்திய நீதிமன்றமோ உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியோ அந்த ஊழல் வழக்கில் தலையிட முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான தீர்ப்பை வழங்கியவர் தான் ரஞ்சன் கோகாய் அவர்கள். ஒரு நாட்டினுடைய ஊழல் வழக்கில் உச்சபட்ச அதிகாரம் பெற்ற நீதிமன்றமே தலையிட முடியலன்னா யார் தலையிட முடியும்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அதே போலவே அப்படி ஒரு அபத்தமான தீர்ப்பு வழங்கிட்டு எம்பி பதவியை லஞ்சமாக வாங்கிட்டு போயிருக்கிறாரு ரஞ்சன் கோகாய் அவர்கள். பாபர் மசூதி இடிக்கப்பட்டதை நியாயப்படுத்தி தீர்ப்பு வழங்கியவர் தான் அந்த நீதிபதி. அடுத்ததாக அவர் மீதே பாலியல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. அவர் மீதான வழக்கை 10 நாளில் தனக்கு கீழே இருக்கிற நீதிபதிகளை வச்சு விசாரித்து குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு அவரே அவரை நிரூபித்துக் கொண்டார். அடுத்ததாக முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் ஏராளமான தீர்ப்புகளை மத்திய அரசுக்கு, அதாவது பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்கிட்டு பிரதமர் தன்னுடைய வீட்டில் விருந்துக்கு வரவழைச்சு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மணியாட்டி தன்னை திருப்திப்படுத்திக் கொண்டார். அவர் ஏராளமான ஊழல் வழக்குகள் பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவான தீர்ப்பு வழங்கியிருக்காருன்னு சொல்லியிருந்தேன். அதில் ஒரே ஒரு வழக்கு தலைமை நீதிபதி, அதாவது இந்தியாவுடைய தலைமை தேர்தல் கமிஷனர், தலைமை தேர்தல் அதிகாரியை தேர்ந்தெடுக்கிற உரிமை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு இருக்கு. அந்த வாக்கை, அந்த அதிகாரத்தை வேண்டுமென்றே கைவிட்டவர் தான் உச்ச நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள். அடுத்ததாக கடந்த கால congres ஆட்சி காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் 2Gல 1.75 லட்சம் கோடி ஊழல் செஞ்சு கிட்டத்தட்ட 15 வருஷம் ஆகுது. இன்னும் அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்படவில்லை. நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்குன்னு சொல்லிட்டான் அந்த வழக்கில் தினந்தோறும் அந்த வழக்கை விசாரித்து உடனடியாக சிறப்பாக தீர்ப்பு வழங்கணும், விரைவாக தீர்ப்பு வழங்கணும்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் உத்தரவு போட்டு 2 வருஷம் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் கூட அந்த வழக்கு விசாரிக்கப்படவில்லை. அதே போல பாரதிய ஜனதா கட்சியினோட ஆட்சியில 5Gல 5 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குது. அந்த வழக்கு இன்னும் கோர்ட்டுக்கு செல்லவில்லை. அடுத்ததாக ரஃபேல் போர் மனு ஏற்கனவே குறிப்பிட்டேன், 15 வருஷமாச்சு, இன்னும் 32,000 கோடி ஊழலுக்கு விடை கிடைக்கவில்லை. அதே போல மகாராஷ்டிராவில் அஜித் பவார் அவர்கள் 19,000 கோடி ரூபாய் நிலக்கரி ஊழல் பண்ணியிருக்கிறாரு. அவர் குற்றமற்றவர் சொல்லிட்டு மகாராஷ்டிரா உயர்நீதிமன்றம் விடுவித்து விட்டது. அதே போல குஜராத் கலவரத்தில் 3500 பேர் கொலை செய்யப்பட்டார்கள், சில 100 பேர் உயிரோடு எரித்துக் கொல்லப்பட்டார்கள். அப்படி அந்த குற்றத்தில் ஈடுபட்ட பெரும்பாலான குற்றவாளிகள் எல்லாமே விடுதலை செய்யப்பட்டார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில ஒரு 7 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல பங்கு சந்தை ஊழல் நடைபெற்றிருக்கிறது. அது முற்றிலுமாக மறைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தற்போதைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில டாஸ்மாக்ல 1 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறது. ஆனால் அதை பற்றி நீதிமன்றம் தானாக விசாரித்து இதுக்கு தீர்வு கண்டிருக்கலாம். ஆனால் அப்படி விசாரிக்கவில்லை என்றாலும் பரவாயில்ல, இந்த வழக்கை விரைவாக விசாரித்து தீர்ப்பு சொன்னால் நல்லா இருக்கும். அதே போல தமிழ்நாட்டில் 6,000 கோடி ரூபாய் கனிம வள கொள்ளை, மணல் கொள்ளை நடந்திருக்குது. அந்த வழக்கும் இன்னும் நீதிமன்றத்திற்கு வரவில்லை. நீதிமன்றத்திற்கு அந்த வழக்கை பற்றி விசாரிக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தில் தடை வாங்கியிருக்கிறாங்க. அடுத்ததாக தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு 5 அமைச்சர்களுடைய ஊழல் வழக்கையே விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் விசாரிக்கக்கூடாதுன்னு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தடை வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்படி ஊழல் வழக்குகளை வருஷ கணக்கில் தாளம் தாழ்த்துகின்ற உச்ச நீதிமன்றம் ஜனாதிபதி மட்டும் 90 நாளில் முடிவெடுத்து தீர்ப்பு வழங்கும் சொல்கிறது. எந்த அளவுல முறை என்று தெரியவில்லை. அடுத்ததாக பொன்முடிய ஊழல் வழக்கை 48 மணி நேரத்திலே விசாரித்து குற்றமற்றவன் சொல்லிட்டு நீதிபதி தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். அதற்கு கையூட்டாக அந்த நீதிபதி பற்ற பணம் எவ்வளவுன்னு தெரியல. அடுத்ததாக மருத்துவர் சுப்பையா கொலை செய்யப்பட்டு 13 வருஷம் கழிச்சு அனைத்து குற்றவாளிகளும் நிரபராதிகள் சொல்லிட்டு சென்னை உயர் நீதிமன்றம் விடுதலை செய்திருக்கிறது. அதுவும் தவறான ஒரு தீர்ப்பு. அதற்கு உதாரணம், அந்த தீர்ப்புல விடுதலை செய்யப்பட்ட அனைத்து குற்றவாளிகளையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும் சொல்லிட்டு மேல்முறையீட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு சென்றபோது உச்ச நீதிமன்றம் அப்படிப்பட்ட தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அப்படின்னா சென்னை உயர் நீதிமன்றம் வேண்டும் என்று தவறான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது என்று புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக பொன்முடிக்கு சென்னை உயர் நீதிமன்றம் 4 வருஷம் சிறை தண்டனை கொடுத்திருக்கிறது. அந்த கன்விக்ஷனுக்கு உச்ச நீதிமன்றம் தடை விதிச்சிருக்கிறது. தடை விதிக்கிறதுல எதுவும் தப்பு கிடையாது. ஆனால் 6 மாசத்துக்கு மேலாச்சு, எப்போ அந்த வழக்கில் பொன்முடிக்கு சிறை தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறத உச்ச நீதிமன்றம் தெளிவுபடுத்தினா மிக நன்றாக இருக்கும். அதே போலவே jayalalaithaவுடைய ஊழல் வழக்கு 21 வருஷம் கழிச்சு தான் தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதுவும் அவர் இறந்த பிறகுதான் நீதிமன்றத்திற்கு தைரியம் வந்திருக்குது தீர்ப்பு வழங்குவதற்கு. அந்த தண்டனை அனுபவிக்க jayalalaitha உயிரோடு இல்லை. சென்னை IIT மாணவியினுடைய பாலியல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளிகளை விசாரிப்பதற்காக 3 பெண் IPS அதிகாரிகள் நியமிக்கப்பட்டார்கள். அந்த வழக்கில் 3 மாசத்துக்கு மேலாச்சு, இன்னும் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யப்படவில்லை. அதே போல இப்படிப்பட்ட நிலையில தான் உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில ஆளுநர் அனுப்பி வைக்கிற மசோதாவை ஜனாதிபதி ஒரு 3 மாசத்துல முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பது எப்படிப்பட்ட ஒரு சர்வாதிகாரம் அப்படிங்கிறத நீங்களே புரிந்து கொள்ளலாம். யாருமே கேள்வி கேட்க முடியாத இடத்துல தான் இந்தியா உள்ள நீதிமன்றங்கள் இருக்கு. அதற்கு காரணம், கேள்வி கேட்கிற இடத்துல இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாருமே ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. அவர்களுடைய நீதிமன்றத்தினுடைய ஊழலை பற்றி கேட்டால் அரசியல்வாதிகளுடைய ஊழலுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அரசியல்வாதிகள் இதை பற்றி வாயை திறப்பதே இல்லை. அடுத்ததாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் நீதிபதிகளுக்கு கட்டுப்படாதா இல்லை பொருந்தாதா அப்படிங்கிறத தெளிவுபடுத்தினா மிக நன்றாக இருக்கும். அதை முன்பு கூறியதைப் போலவே அரசியல்வாதிகளும் நீதிமன்றமும் கைகோர்த்து கொண்டு 150 கோடி மக்கள் வாழ்கிற நாட்டை உருப்படி இல்லாமல் பண்ணிட்டாங்க. இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு நீதிமன்றங்களும் அரசியல்வாதிகளும் தான் தடையாக இருக்கிறாங்க. இவங்க 2 பேருக்கும் இப்ப சண்டை ஆரம்பிச்சிருக்கு. நல்லா சண்டை போட்டுக்கோங்க, அப்பதான் மக்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறது தெளிவாக இருக்கிறது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.